வணக்கம். 7 நியூஸ் பல்ஸ் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு 2735 மில்லியன் ரூபாய் நட்டம். முஸ்லிம் தாதியர்களின் ஆடை தொடர்பில் சர்ச்சை. யாழில் அதிகரித்து வரும் சட்டவிரோத செயற்பாடுகளும் கைதுகளும். வடமாகாண தொழில் முனைவோர் விருதுகள் வழங்கும் நிகழ்வு குறித்து வெளியான அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் ஒரே நாளில் 14 பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் போலீசாரினால் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் 16 வயது சிறுவனாகவும் ஏனைய அனைவரும் 38 வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் காணப்படுகின்றனர். இதேபோல் யாழ்ப்பாணத்தில் 3 தினங்களுக்கு முன்னர் 11 பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இச்சந்தர்ப்பத்தில் வடக்கில் இராணுவத்தாலேயே போதைப் பொருள் விநியோகம் நடைபெறுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளின் தீவிரத்தை குறைக்க அவசர நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனை குழுவுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகநூல் தளத்தில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் பதிவிட்டிருப்பதாவது, வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பல குழுக்கள் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றன என்பதை தான் கவனித்து வருவதாகவும், குறிப்பாக போதைப்பொருள் விற்பனை மிகுந்த அளவில் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த போதைப்பொருள் விற்பனையிலிருந்து பெறப்படும் பணம் சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுவதுடன் மீட்டர் வட்டி வணிகம், ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, குழுச்சண்டைகள் போன்ற குற்றச் செயல்களிலும் சிலர் ஈடுபட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த செயற்பாடுகள் தற்பொழுது பொது இடங்களிலும் சந்தைகளிலும் பரவலாக நடைபெறுவதால் அப்பாவி மக்களின் பாதுகாப்பு ஆபத்துக்குள்ளாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் விளைவாக பாலியல் வன்முறை, கொலைகள், தவறான முடிவுகள் மற்றும் பல உளவியல் பாதிப்புகள் அதிகரித்து வருகின்றன எனவும், இவ்வாறான குற்றச் செயற்பாடுகளை தடுக்க உடனடி விசேட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் பதிவில் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக இந்த குழுக்களுடன் தொடர்புடையவர்களின் வங்கிக் கணக்குகள், சொத்துக்கள் மற்றும் வருமான மூலங்களை விசேடமாக கண்காணித்து சட்டவிரோதமாக சேகரிக்கப்படும் பணம் அரசுடைமையாக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் வடக்கு மக்களின் பாதுகாப்பையும் சமூக நலனையும் உறுதிப்படுத்தும் என்பதில் தான் உறுதியாக இருப்பதாகவும், இது இளைஞர்களை போதைப் பொருள் பழக்கத்திலிருந்து காப்பாற்றவும் சமூகத்தில் அமைதி மற்றும் நம்பிக்கையை நிலைநாட்டவும் உதவும் என அப்பதிவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
2024-2025 ஆண்டு நிதியாண்டில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு 2735 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனமானது 2023-2024 நிதியாண்டில் 7,925 மில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளது. அதன்படி 2023-2024 நிதியாண்டுடன் ஒப்பிடுகையில் 2024-2025 நிதியாண்டில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு அதிகளவு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அந்நிய செலாவணி லாபம் குறைந்தது இதற்கு காரணம் என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. 2023-2024 ஆண்டில் 26,717 மில்லியன் ரூபாவாக இருந்த அந்நிய செலாவணி லாபம் 2024-2025 ஆண்டில் 3,925 மில்லியன் ரூபாவாக குறைவடைந்துள்ளது. டொலர் பெறுமதி அதிகரிக்கும் போது அந்நிய செலாவணி லாபம் குறைவடைகிறது. இதனால் லாபம் நஷ்டமாக மாறுகின்றது என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் 2025 ஆண்டின் முதல் பாதியில் வாகன கடன்கள் 1.16 டிரில்லியனாக உயர்ந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதனால் வாகன இறக்குமதியின் அளவு அதிகரித்ததாகவும் அதன் அடிப்படையில் அரச வருமானம் அதிகரித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசின் 2025 ஆண்டுக்கான நிதி இலக்குகளை விஞ்சியுள்ளது. முன்னதாக கடந்த பிப்ரவரியில் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை நீக்கிய பின்னர் எதிர்பார்த்ததை விட வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்துள்ளது. இதுவே வாகன கடன்களின் அதிகரிப்புக்கு வழிவகுத்தது என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த கடன்களின் பெரும்பாலானவை குத்தகை வசதிகளின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன. 2025 ஆண்டின் முதல் பாதியில் உரிமம் பெற்ற நிதி நிறுவனங்கள் மூலமான மொத்த கடன்கள் மற்றும் முற்பணங்களின் பெறுமதி 1837 பில்லியன் ரூபாவென மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த மொத்தத்தில் வாகன ஆதரவு கடன்கள் 63.2 விகிதமாகவும் அதன் மதிப்பு 1161 பில்லியனாகவும் காணப்படுகிறது. அதே நேரம் தங்க ஆதரவு கடன்கள் மொத்த கடனிலும் 19.4 விகிதமாக காணப்படுவதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அரசு வைத்தியசாலைகளில் பணிபுரியும் முஸ்லிம் தாதியருக்கு இஸ்லாம் கலாசார உடை தொடர்பான பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் முஸ்லிம் சிவில் சமூக தலைவர்களுக்கிடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் கோவிட்-19 காலத்தில் மரணமடைந்தவர்களை அடக்கம் செய்வதில் ஏற்படும் தாமதம் தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாட்டில் முஸ்லிம் சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்திடம் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அமைச்சில் நடைபெற்ற கூட்டத்தில் முஸ்லிம் தாதியர்கள் உத்தியோகபூர்வ கடமைகளை செய்யும் போது அவர்களின் கலாசாரம் மற்றும் மத விழுமியங்களுக்கு ஏற்ப ஆடை அணிவதை தடுக்கும் எந்த சட்ட கட்டுப்பாடும் இல்லை என்று அமைச்சர் ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, அமைச்சர் சுனில் செனவி, பிரதி அமைச்சர்கள் முனீர் முல்லாஃபர் மற்றும் அர்கம் இலியாஸ் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபாஸ்மிம் ஷெரீப் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் அகில இலங்கை ஜமியத்துல்லா உலமா அமைப்பின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட 15 முஸ்லிம் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர். வடமாகாணத்தின் தொழில் முயற்சிகளை ஊக்குவிக்கும் முகமாக வடமாகாணத்தின் சிறந்த தொழில் முனைவோர்களை அடையாளம் கண்டு கௌரவிக்கும் வடமாகாண தொழில் முனைவோர் விருதுகள் 2025 நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வு தேசிய தொழில் முயற்சி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் 29ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ளது. வடமாகாணத்தின் தொழில் முனைவோருடைய திறன்கள், அவர்களின் புத்தாக்கங்கள், தலைமைத்துவம் மற்றும் பொருளாதார பங்களிப்புகள் போன்றவற்றை பாராட்டுவதோடு தொழில் வளர்ச்சிக்கு ஊக்கமளித்து சிறந்த தொழில் முனைவோரை தேசிய மட்டத்தில் அடையாளப்படுத்துவதும் இவ்விருதின் பிரதான நோக்கமாக கருதப்படுகிறது. குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் போன்றோரின் தொழில் முயற்சிகளுக்கு தேசிய ரீதியிலான அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். வடமாகாண தொழில் முனைவோர் விருதுகள் 2025 பெண் தொழில் முனைவோர், இளம் தொழில் முனைவோர், வேளாண்மை, உணவுசார் உற்பத்திகள், சுகாதாரம், தகவல் தொழில்நுட்பம், சுற்றுலா, மீன்பிடி, கல்வி, ஏற்றுமதிகள், கட்டிட நிர்மாணம் மற்றும் உட்கட்டமைப்பு, கைவினை மற்றும் படைப்புத்துறை உள்ளிட்ட 16 பிரிவுகளில் மொத்தம் 33 விருதுகள் வழங்கப்படவுள்ளன. வடமாகாண தொழில் முனைவோர் விருதுகள் 2025ற்கான விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தம்மிடம் உடனடியாக சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்வதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.